என்னை அவதூறாக பேசியதோடு என் மீது செருப்பை வீசுவதற்கு முயன்றனர் என்று ரேணுகா ஆச்சாரியா குற்றம் சாட்டி இருக்கிறார்.
आपके ऊपर चप्पल उठा करके मारा जाएगा।
ரேணுகா ஆச்சாரியாவுடன் லாலு வீட்டில் வசித்து வந்த மேலும் மூன்று மகள்களும் வெளியேறி விட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. குடும்பத்துக்குள் தனக்கு அரசியல் போட்டி இல்லாத நிலையை உருவாக்க தேஜஸ்வி யாதவ் முயன்று வருகிறார். குடும்ப அரசியலில் திளைக்கும் அனைவருக்கும் பீகார் அரசியல் ஒரு எச்சரிக்கை, ஒரு பாடம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
பீகார் தேர்தல் தோல்வியால் லாலு குடும்பம் பிளவுபட்டு விட்டதே.
வணக்கம் நண்பர்களே. பீகார் தேர்தல் தோல்வியால் ராஷ்டிரிய ஜனதாதளம் நிறுவனர் லாலு பிரசாத் யாதவின் குடும்பத்துக்குள் மோதல் தீவிரமடைந்துள்ளது. தோல்விக்கு யார் பொறுப்பு என்கிற வாக்குவாதத்தின் போது தன்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டதாக தேஜஸ்வி யாதவ் மீது லாலுவின் இரண்டாவது மகளும் தேஜஸ்வி யாதவின் சகோதரியுமான ரோஹிணி ஆச்சாரியா குற்றம் சாட்டியிருக்கிறார். பீகார் பேரவை தேர்தலில் ஆர்ஜேடி, காங்கிரஸ், இடதுசாரிகளின் இண்டி கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு இடங்களே கிடைத்தன. கடந்த முறை எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்த ஆர்ஜேடி இந்த முறை இருபத்தி ஐந்து இடங்களோடு படுதோல்வியை சந்தித்தது. இண்டி கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக இருந்த தேஜஸ்விக்கு இது பெருத்த ஏமாற்றத்தை தந்தது. ஆர்ஜேடியை திணறடித்திருக்கிற இந்த தோல்விக்கு யார் பொறுப்பு என்பது தொடர்பாக தேஜஸ்வி, அவருக்கு நெருக்கமான ராஜ்யசபா எம்பி சஞ்சய் யாதவ், ரமீஸ் ஆகியோருக்கும் ரோஹிணி ஆச்சாரியாவுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. லாலுவின் ஒன்பது வாரிசுகளில் இரண்டாவது மகள் ரோஹிணி ஆச்சாரியா. தொழில்முறை மருத்துவரான அவர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு லாலுவுக்கு சிறுநீரக தானம் அளித்தார். கட்சி விரோத செயல்களில் ஈடுபட்டதாக கூறி லாலுவின் மற்றொரு மகன் தேஜ் பிரதாப் யாதவ் ஆர்ஜேடியிலிருந்து நீக்கப்பட்டதில் ரோஹிணி ஆச்சாரியாவுக்கு உடன்பாடில்லை என்று தெரிகிறது. எனினும் தேஜஸ்விக்கு ஆதரவாகவே ரோஹிணி பிரச்சாரம் மேற்கொண்டார். தேர்தல் முடிவுகள் கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான நிலையில் சனிக்கிழமை எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்ட ரோஹிணி ஆச்சாரியா, அரசியலை விட்டும் குடும்பத்தை விட்டும் விலகுகிறேன். சஞ்சய் யாதவ், ரமீஸ் தான் இந்த முடிவை மேற்கொள்ளுமாறு என்னை கட்டாயப்படுத்தினர். அனைத்து பழியையும் நானே ஏற்கிறேன் என்றார். பின்னர் பாட்னா விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ரோஹிணி ஆச்சாரியா, சஞ்சயும் ரமீஸும் தான் ஆர்ஜேடியின் தோல்விக்கு பொறுப்பு என்கிற ரீதியில் சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை தன்னை அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டதாக தேஜஸ்வி, சஞ்சய் யாதவ், ரமீஸ் ஆகியோர் மீது ரோஹிணி ஆச்சாரியா மீண்டும் குற்றம் சாட்டினார். இது தொடர்பாக வெளியிட்ட எக்ஸ் பதிவுகளில் அவர் என்ன கூறியிருந்தார் என்பதை பார்ப்போம். நான் கடவுளாக நினைக்கும் எனது தந்தைக்கு மோசமடைந்த சிறுநீரகத்தை தானம் அளித்ததாகவும் அதுவும் கோடிக்கணக்கில் பணம் மற்றும் தேர்தலில் போட்டியிடுகிற வாய்ப்பு ஆகியவற்றை பெற்றுக்கொண்டு வழங்கியதாகவும் என் மீது வசைமாறி பொழிந்தனர். எனது கணவர் குழந்தைகளின் அனுமதி பெறாமலேயே தந்தைக்கு சிறுநீரக தானம் அளித்ததன் மூலம் பெரிய பாவம் செய்து விட்டேன். திருமணமான பெண்களே, சொந்த வீட்டில் உங்கள் சகோதரர் இருக்கும் போது பெற்றோரை காப்பாற்ற எதுவும் செய்யாதீர்கள். உங்கள் தந்தைக்கு சிறுநீரகம் தேவைப்பட்டால் உங்கள் சகோதரரையோ அல்லது அவரது நண்பர்களையோ வழங்கச் சொல்லுங்கள். எந்த பெண்ணுக்கும் என்னுடைய நிலை ஏற்படக்கூடாது. என்னை அவதூறாக பேசியதோடு என் மீது செருப்பை வீசுவதற்கு முயன்றனர் என்று ரேணுகா ஆச்சாரியா குற்றம் சாட்டி இருக்கிறார்.
नहीं, मेरा कोई परिवार नहीं है। अब ये जाकर के आप संजय, रमीज, तेजस्वी यादव से पूछिए, मेरा कोई परिवार नहीं है। अब जब संजय और रमीज इन लोग का नाम लीजिए तो आपको घर घर से निकाल दिया जाएगा, आपको बदनाम किया जाएगा, आपको गाली दिलवाया जाएगा, आपके ऊपर चप्पल उठा करके मारा जाएगा।
அவர் மேலும் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். எந்த சூழலிலும் நான் தன்மானத்தை விட்டுக் கொடுக்கவில்லை, உண்மையையும் கைவிடவில்லை. இதனால் பெரும் அவமானத்தை தாங்க வேண்டியிருந்தது. பெற்றோர் சகோதரிகளை பிரிந்து அழுது கொண்டே வீட்டை விட்டு வெளியேறினேன். தாய் வீட்டிலிருந்து என்னை பிரித்து ஆதரவற்றோர் ஆக்கிவிட்டனர் என்று குற்றம் சாட்டி இருக்கிறார். கடந்த மக்களவைத் தேர்தலில் சரண் தொகுதியில் ஆர்ஜேடி சார்பில் போட்டியிட்ட ரோகிணி பிஜேபி வேட்பாளரிடம் தோல்வி அடைந்தார். ஆர்ஜேடியிலிருந்து நீக்கப்பட்டதால் ஜனசக்தி ஜனதாதளம் என்கிற பெயரில் புதிய கட்சி தொடங்கிய தேஜ் பிரதாப் யாதவ் மகுவா தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். ஆர்ஜேடி கட்சியிலும் குடும்பத்திலும் பிரச்சனை ஏற்பட சஞ்சய் யாதவ் தான் காரணம் என்று தேஜ் பிரதாப் யாதவும் பலமுறை குற்றம் சாட்டி இருக்கிறார். ரேணுகா விவகாரம் தொடர்பாக பேசிய தேஜ் பிரதாப் யாதவ், என்னை அவமானப்படுத்தியதை நான் பொறுத்து கொண்டேன். ஆனால் என்னுடைய அக்கா ரோஹிணியை அவமானப்படுத்தியதை ஏற்க முடியாது. ஆர்ஜேடி கட்சியில் விஷமிகள் உள்ளனர். அவர்களுக்கு பீகார் மக்கள் தகுந்த பாடம் கற்பிப்பார்கள் என்று தெரிவித்தார். ரேணுகா ஆச்சாரியாவுடன் லாலு வீட்டில் வசித்து வந்த மேலும் மூன்று மகள்களும் வெளியேறி விட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இவற்றிலிருந்து லாலுவின் வீட்டிலிருந்து சகோதர சகோதரிகள் அனைவரையும் தேஜஸ்வி யாதவ் திட்டமிட்டு வெளியேற்றி வருவது தெளிவாகிறது. குடும்பத்துக்குள் தனக்கு அரசியல் போட்டி இல்லாத நிலையை உருவாக்க தேஜஸ்வி யாதவ் முயன்று வருகிறார். இது தொடர்பாக மத்திய அமைச்சர் ஜிதன் ராம் மாஞ்சியின் மகனும் மாநில அமைச்சருமான சந்தோஷ்குமார் சுமன் என்ன கூறினார் என்பதை பார்ப்போம். லாலு குடும்பத்தில் சில காலமாகவே நிலைமை சரியில்லை. இதுவரை இருந்த புகைச்சல் இப்போது பற்றி எரிந்து வெடித்து சிதறுகிறது. அவரது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே லட்சிய உறுதிப்பாடு இல்லாதவர்கள். ஒருவரை ஒருவர் வீழ்த்துவதில் தான் மும்முரமாக உள்ளனர் என்றார். இத்தனை குழப்பத்துக்கு காரணமான ரமீஸ், சஞ்சய் ஆகியோர் யார்? கடந்த இரண்டு ஆண்டுகளாக தேஜஸ்வி யாதவின் அரசியல் குழுவில் ரமீஸ் நிமத், சஞ்சய் யாதவ் ஆகியோர் முக்கியமானவர்களாக உள்ளனர். யூபி பல்ராம்பூரை சார்ந்தவர் ரமீஸ்.
அவரது தந்தை நியாமத்துல்லா கான். பல்ராம்பூர் தொகுதி சமாஜ்வாதி முன்னாள் எம்பி ரிஸ்வான் ஜாகிரின் மருமகன் ரமீஸ் ஆவார். ரிஸ்வான் மூலம் அரசியல் அனுபவம் பெற்ற ரமீஸுக்கு தேஜஸ்வி யாதவ் நட்பு கிடைத்தது. தேஜஸ்வி விளையாடி வந்த கிரிக்கெட் கிளப்பில் ரமீஸும் இருந்தார். அதனால் இருவருக்குள் நட்பு உருவானது. அதன் பின் மெல்ல மெல்ல கிரிக்கெட் மைதானத்திலிருந்து அரசியல் மைதானத்துக்குள் நுழைந்தார் ரமீஸ். ஆர்ஜேடியின் வார் ரூம் எனப்படும் அரசியல் வியூகம் அமைக்கும் பிரிவுக்கு ரமீஸ் பொறுப்பாளர் ஆனார். அவர் கூறியபடியே சகோதரி ரோஹிணி ஆச்சாரியாவின் ஆதரவாளர்களில் ஒருவருக்கு கூட தேஜஸ்வி யாதவ் சீட்டு வழங்கவில்லை. இது பூதாகரமாக வெடித்தது. ரோஹிணி குற்றம் சாட்டியுள்ள சஞ்சய் யாதவ் ஹரியானாவின் மகேந்திரகரை சேர்ந்தவர். டெல்லியில் புள்ளிவிவர நிபுணராக மூன்று தனியார் நிறுவனங்களில் பணியாற்றியவர். இரண்டாயிரத்தி பத்தில் அரசியல் ஆலோசகராக மாறி தன்னுடைய பணியை ராஜினாமா செய்தார். ஹரியானாவில் இருந்து யூபிக்கு இடம் மாறியவர். அகிலேஷ் யாதவுக்கு அரசியல் ஆலோசகராக இருந்திருக்கிறார். பின்னர் தேஜஸ்வி யாதவ் கேட்டுக்கொண்டதன்படி இரண்டாயிரத்தி பனிரெண்டில் ஆர்ஜேடியில் சஞ்சய் யாதவ் இணைந்தார். அதன் பிறகு அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆர்ஜேடியின் மாநிலங்களவை எம்பி ஆனார். இந்த இருவரும் தான் இன்று ஆர்ஜேடியின் பவர் சென்டர்கள். இவர்களால் தான் லாலுவின் குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட்டு தேஜஸ்வி யாதவ் தவிர மற்ற அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக வெளியேறிக் கொண்டிருக்கின்றனர். பீகாரில் குடும்ப அரசியல் முடிவுக்கு வந்து கொண்டிருப்பதன் அறிகுறியை நாம் கண்ணார பார்க்கிறோம். குடும்ப அரசியலுக்கு அந்த குடும்பமே யமனாக மாறும். குடும்ப அரசியலில் திளைக்கும் அனைவருக்கும் பீகார் அரசியல் ஒரு எச்சரிக்கை, ஒரு பாடம். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.